ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தக்காளியை பயன்படுத்தி தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த தக்காளி தொக்கு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் அளவுக்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசைக்கு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சூடான சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரெண்டு மாதம் ஆனாலும் கெடவே கெடாது. அதுவும் வாயில் எச்சில் ஊறும் அளவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை வந்து நல்லா கழுவிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நீல வாக்கில் ஒரு தக்காளியை வந்து நாலு டு அஞ்சு ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நல்லா பழுத்த பழமாக, நல்லா செகப்பாக இருக்கக்கூடிய பழமாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெட்டி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை வந்து ஒரு குக்கரில் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வெட்டி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி கூட தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்திக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் கல்லுப்பு சேர்த்திக்கோங்க, அப்போ தான் வந்து ருசியாக இருக்கும். இப்போது சக்தி மசாலாவுடைய மிளகாய்த்தூள் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய புது புளி எடுத்திருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். புளியை வந்துட்டு எல்லாமே சேர்த்தியாச்சு. இப்போ வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போவே வந்து தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. விசில் வரதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு அடுப்பில் வந்து அதுக்கான மசாலா பொடி வந்து ரெடி பண்ணிடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடுகும் வெந்தயமும் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்துட்டு தோல் உரிக்காமல் பூண்டை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே வந்து காஞ்ச மிளகாய் பத்துலேருந்து பன்னெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மிளகாய் வந்து காரம் கிடையாது, அதனால் பத்துலேருந்து பன்னெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே வந்து வறுபட்டுருச்சு. இது ஒரு பக்கம் நம்ம ஆற வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா விசிலும் வர ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. இல்லை நாலுலேருந்து அஞ்சு விசில் கூட நீங்கள் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து சாஃப்ட்னஸோடு கிடைக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அருமையாக வந்துட்டு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து கரண்டி அல்லது பருப்பு கடையக்கூடிய அந்த மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மிக்சியிலலாம் போட்டு வந்து அரைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இப்போது இதை வந்துட்டு வேற ஒரு கடாய்க்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து குக்கர்லங்கிறனால டேரெக்டாக இதை வந்து அப்படியே கேஸ் ஸ்டவ்வில் வந்து ஆன் பண்ணி வச்சிடுறேன். லைட்டாக வந்துட்டு சூடேறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த மசாலா வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒட்டுக்கா வந்து அரைக்கிறத விட கடுகு வெந்தயமும் ஃபஸ்ட்டு வந்து பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட வந்து எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குங்க. அது எல்லாத்தையும் வந்து மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இந்த மசாலா வந்து மிக்ஸ் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு வந்து கொஞ்சமாக வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரை ஆகட்டும். எந்த அளவுக்கு நல்லா வந்து சுண்டி வருதோ அந்த அளவுக்கு ட்ரைனஸ் ஆகிற வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா லாங் ட்ராவல் பண்ணும்போது, அதாவது ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வந்து போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போனால் கெடவே கெடாதுங்க. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ வந்து பேஸ்ட் மாதிரி ஆயிருச்சு. தக்காளி பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் வந்து அரைக்கவே இல்லை, ஆனால் வந்து நல்லா சாஃப்டாக வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையாக வந்து கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த தக்காளி தொக்கு பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ரெண்டு மாதம் ஆனாலும் கெடவே கெடாது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு தோசை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தோசை கூட வந்து இந்த தக்காளி தொக்கை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. வாவ், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தக்காளி தொக்கு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனாலும் கெடவே கெடாதுங்க. ஈஸியாக வந்துட்டு வேலையும் முடிஞ்சிடும். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க friends. Thank you so much.